அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ indiapenne Bharathi பேசுகின்றேன். இந்த வீடியோவில் இருக்கிறது வந்து ஒரு மாதிரியான அற்புதமான ஒரு சக்தியோட இந்த முருகரே வந்து உங்ககிட்ட சொல்கிறாரு. ஆனால் என் மூலமாக நடுவில் சொல்ல வைக்கிறாருன்னு புரிஞ்சுக்குங்க. நம்ம இந்த வீடியோவுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பார்த்து முருகரை நல்லா வேண்டிக்கோங்க. இந்த வீடியோவை பார்த்து முருகர், இது வந்து எங்கள் வீட்டுக்கு கிட்ட இருக்கிற முருகர். நான் ரொம்ப நாளாக, அதாவது ரொம்ப வருஷமாக இவர்கிட்ட நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன். இவரை பார்த்து நீங்கள் இந்த வீடியோவில் தொழில் வேலை கிடைக்கிற சம்மந்தமாக ஒரு முக்கியமான விஷயம் அருணகிரிநாதர் பாடினதை பற்றியும், ஏன் அந்த பாட்டை பாடினா வேலை கிடைக்குன்றதை பற்றியும், தொழிலோ வேலையோ ஏதோ ஒன்று கிடைக்குன்றதை பற்றியும், ஆனால் ஆல்ரெடி அவங்க வந்து ஏதோ ஒரு ஹஸ்பண்டோ உங்கள் பசங்களோ இல்லை உங்கள் அப்பாவோ ஒரு அடிக்ஷனில் இருக்கிறாங்க. addiction மீன்ஸ் போதை. போதைன்றது வெறும் ட்ரிங்க் பண்ணுறதும் குடிக்கிறது மட்டுமே போதை கிடையாது. உலகத்தில் நிறைய விதமான போதைகள் இருக்குது. அந்த போதைகள் நம்மள அன்னாட வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சமுதாயத்தின் மத்தியில் அவங்களுக்கு ஒரு நல்ல அந்தஸ்தே இருக்காது. அதனால் அவங்களுக்கு கெட்ட பேர் வந்துடும். அதில் அவங்க கில்ட்டுக்கு போயிடுவாங்க. அதை விட பெரிய தப்புங்க பண்ணவங்களாம் கூட உலகத்தில் நல்லா இருப்பாங்க. ஆனால் இதில் போனவங்க என்ன இருக்குன்னா, பெருசாக தப்பு பண்ணாமையே கெட்ட பேர் வாங்குவாங்க. அவங்கள அதிலேருந்து மீட்டு கொண்டு வர்றதுக்கு முருகர் அப்படி தான் கொண்டு வந்தார் அருணகிரிநாதர். அப்படி தான் அவர் வந்து ஒரு மோசமாக இவனுக்கெல்லாம் ஒரு வாழ்வா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை தான் முருகருக்கு, ஒரு மனுஷன் எவ்வளோ மோசமான ஒரு சுச்சுவேஷன் இருந்தால் கூட அவனுக்கு ஏதோ ஒரு திருந்துற ஒரு குணம் இருந்ததானா அவங்களுக்கு நல்ல வாய்ப்பை நான் கொடுப்பேன் அப்படின்னு முருகருக்கும் அருணகிரிநாதரை வச்சு தான் அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால தான் இந்த பாட்டு அருணகிரிநாதரால் இயற்றப்பட்ட இந்த பாட்டு பாடினா, அதுவும் எத்தனை முறை பாடுறது எல்லாமே வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த முருகரை பார்த்து கேட்டுக்கோங்க. யாராவது ஒருத்தர் உறவினரில் இந்த பிரச்சனையில் மாட்டியிருப்பாங்க. ஏதோ ஒரு அடிக்ஷன்லையோ இல்லை வந்து டிப்ரெஷனில் போய் ஒரு மனநல ஹாஸ்பிட்டல்லையே சேர்க்குற அளவுக்கு போயிருக்கலாம். பெரிய தப்புங்களே எதுவுமே பண்ணாமல் கூட இருக்கலாம். ஆனால் அந்த மாதிரி இருக்கிறவங்கள விடுபட்டு ஒரு சமுதாயம் மதிக்கிற விஷயங்க என்ன இருக்குது, ஒரு வேலைக்கு போகணும், ஒரு டிக்னிஃபைடு லைஃப்பை இருக்கணும். அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு வித addiction இருக்குது. அதனால தான் அவங்க அந்த விஷயத்த கிடைக்கல. அவங்களுக்கு ரெண்டு விஷயத்தையும் பண்ணும். இந்த திருப்புகழே பொதுவாக அப்படி தான். அருணகிரிநாதர் பாடினது எல்லாமே அப்படி தான். இன்னும் சொல்லப்போனால் யாராவது addiction இருந்தாலே அவங்க அருணகிரிநாதரை வணங்கணுன்றதை அருணகிரிநாதரை பற்றி ஒரு 4 வீடியோ போட்டேன் பாருங்கள், அதுலேயே சொல்லியிருப்பேன். யாரெல்லாம் வந்து ஏதோ போதையோ அல்லது ஒரு மனநிலை பாதிச்சோ இருந்தால் அவங்க அருணகிரிநாதரை வணங்கினா அவங்க அந்த போதையிலேருந்து விடுபடவும் முடியும். இல்லை அடிக்ஷன்லேருந்து, போதைன்றது addiction ரெண்டும் ஒன்று தான். ஆனால் எல்லாருக்கும் போதைனாவே உங்களுக்கு அந்த ட்ரிங்க் பண்ணுறதும் சிகரெட் மட்டுமே ஞாபகம் வரும். அப்படி இல்லை. இன்னும் சொல்லப்போனால் புகழ் கூட ஒரு போதை தான்.
சரி, புகழ் எப்படி போதை ஆகுதுன்னா, நான் அரசியல் எப்படியாவது நம்ம தான் சீஃப் மினிஸ்டர் ஆகணும், நம்ம தான் இது ஆகணும், தொடர்ந்து நம்ம அப்பா காலத்துலேருந்து இருந்துட்டு வந்தாங்க, நம்ம மாமா ஒருத்தர் இருந்தார், நம்ம அந்த போஸ்ட்டுக்கு போகணுன்றது முதல்ல ஆசை இருக்கும். அந்த ஆசை போதையாக மாறும்போது என்ன ஆகும்னா, அடுத்தவனுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருந்தால் கூட அவங்கள தட்டிட்டு தான் வர்றது நடக்கும். அப்போ அது போதை தான் பண்ணுதோ தவிர அந்த வேலையை நம்மளும் அந்த மாதிரி ஆகணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறதுனால மட்டும் அது நடக்கிறதில்ல. அடுத்தவனை பின்னுக்கு தள்ளுற அளவுக்கு எது பண்ணுதுன்னா அந்த புகழ் என்ற போதை தான் அடுத்தவங்களை கீழுக்கு தள்ளுற விஷயத்த பண்ணுது. அப்போது அதுவும் ஒரு விதமான addiction தான். ரெண்டாவது ஃபுல்லாக இந்த வெப் சீரிஸுங்களும் இந்த மாதிரி இப்போ ஆன்லைன் addiction சொல்லலாம் அதுக்கு, இல்லைன்னா சோஷியல் மீடியா addiction சொல்லிட்டு சொல்லலாம். அதெல்லாம் கூட தான் addiction. இன்றைக்கி காலகட்டத்துக்கு இது ரொம்ப ஏற்றதாக இருக்கும். உங்களுக்கு சின்ன ஸ்கூல் பசங்க கூட ஒரு மாதிரி எப்போ பாரு விளையாடிக்கிட்டோம், ரொம்ப குட்டி பசங்க கூட அதையே பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னா கூட அவங்க அம்மாவங்க இதை இது பண்ணுறதுனால இதை வந்து 11 முறை பண்ணுறதுனால உங்களுக்கு எத்தனை நாள்னாலும், அதாவது என்னைக்கு உங்களுக்கு சரிப்படுதோ, இது நாள் கணக்கெல்லாம் இல்லை, ஆனால் 11 டைம்ஸு. ஆனால் உங்களுக்கு என்னைக்கு உங்கள் மன திருப்தியாக அந்த விஷயம் நடக்குதோ, உங்கள் வீட்டு குழந்தைய கூட ஓயாமல் செல்ஃபோனை பார்த்துட்டு இருக்கிறான், அதை விட்டுட்டு படிப்பில் நாட்டம் இல்லை அப்படின்னாலும், இல்லை ஒரு பெரிய வளர்ந்த குழந்த வேறு ஏதோ ஒரு அடிக்ஷனில் இருக்குது, ட்ரிங்க் பண்ண சிகரெட் பிடிக்கிற addiction போயிடுச்சு, இல்லை வேறு ஏதோ ஒன்று கேமிங் அடிக்ஷனில் போயிட்டாங்க, அவங்கள மறுபடியும் மீட்டு கொண்டு வரணும். அப்படி மீட்டு கொண்டு வரதோடு மட்டும் இல்லாமல் அந்த படிப்பு வேலை சம்மந்தமாகவும் சேரணும், ரெண்டு விஷயமும் நடக்கணும் அப்படின்னா இந்த பாடலை பர்டிகுலராக இது வந்து 11 முறை படிக்கணும். ஆனால் என்னைக்கு உங்களுக்கு அந்த திருப்தி வருதோ அது வரைக்கும் படிக்கணும். இதுக்கு டைம் பீரியடே கிடையாதுன்னு சொல்லலாம். முதல்ல இந்த முருகரை நீங்கள் எதுக்காக இந்த வீடியோவை பார்க்குறீங்களோ அதை வேண்டிக்குங்க. இது ஒரு சக்தி வாய்ந்த வீடியோன்னு சொல்லலாம். தயவு செஞ்சு இந்த வீடியோனுடைய இம்பார்ட்டன்ஸை நீங்கள் செஞ்சு பார்க்கும்போது தான் அது உங்களுக்கு புரியும். பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டீங்களா நல்லா? இப்போ நான் வந்து வீடியோக்குள்ளே போகிறேன். ஏன் வந்து அது அந்த மாதிரி இருக்குது அப்படின்ற விஷயத்த நான் சொல்கிறேன். இதில் வந்து அந்த பாடலை முதல்ல நான் வாய்விட்டு அதை உச்சரிச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கான மீனிங்கை சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அருணகிரிநாதரே அந்த மாதிரி வந்து ரொம்ப அது என்னுடைய இதுலேயே இருக்கும். ஒரு 4-5 வீடியோ அருணகிரிநாதரின் பிளேலிஸ்ட் போட்டிருக்கேன், அதில் இருக்கும். அவர் அந்த மாதிரி வந்து பெண்கள்கிட்ட போகிறது, அந்த மாதிரி இந்த பெண்கள்கிட்ட போகிறது, அந்த விஷயங்கள்லாம் நடக்குது. ஆனால் அவருக்கு வந்து ஒரு கட்டத்தில் வந்து அவங்க அம்மா ஸ்தானத்திலேருந்து அவங்க உடன் பிறந்த சகோதரியே தான் அவரை வந்து அவருக்கு வீட்டில் இருக்கிறதெல்லாம் காலியாகி சாப்பாடுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அந்த அம்மா.
எல்லாம் முடிஞ்ச பின்னாடி கடைசியாக என்ன பண்ணுறப்போ ஏதோ ஒரு முக்கியமான பொருளை வீட்டிலேருந்து அவர் எடுத்து கொடுத்து அதை அந்த அதில் வர்ற காசை எடுத்து அந்த விலை மாதருக்கு தரணுன்ற மாதிரி போவார். அப்போது அந்த சிஸ்டர் வந்து, உனக்கு அவ்வளோ பைத்தியம் ஆயிடுச்சா, உனக்கு வேணுன்னா என்னையே கூட யூஸ் பண்ணிக்கோன்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த க்ஷணம் தலையில் ஓங்கி ஒரு அடி கொடுத்த மாதிரி அன்னைக்கு அருணகிரிநாதருக்கு எவ்வளோ பெரிய தப்பு நம்ம இத்தனை நாள் பண்ணியிருந்துருக்குறோன்றது அன்னைக்கு டேட்டுக்கு ஃபீல் ஆகுது. அன்னைக்கு டேட்டுக்கு அது ஃபீல் ஆகுது எத்தனையோ பேருக்கு புரியும். நிறைய பேர் தப்பு பண்ணியிருப்பாங்க, விலை மாதர்கிட்ட போயிருப்பாங்க, ட்ரிங்க் பண்ணுறதோ ஏதோ விஷயம் நடந்திருக்கும். ஆனால் அது வந்து சமுதாயத்தில் இதுக்கு மேலே மரியாதை இருக்காதுன்னு சொல்லிட்டு உணர்றதோ இல்லை வேறு ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க மாறி சாதாரணமாயிடுவாங்க. அது மேட்ரு கிடையாது. அங்கே ஏன் அப்படிப்பட்ட ஒரு ஆளுக்கு ஏன் முருகர் ஹெல்ப் பண்ணாங்கன்றதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அந்த பாட்டை படிக்கிறது பெஸ்ட்டு. அன்னைக்கு அவங்க சிஸ்டர் அந்த மாதிரி சொல்லும்போது தான் உடம்பெல்லாம் கூனி குறுகி, அதுக்கு ஒரு பாடல் அப்புறமா நிறைய அவர் எழுதின பாடல்கள் எல்லாமே அது இருக்கும். அதனுடைய எசென்ஷியல் எல்லா பாட்டுலேயுமே இருக்கும். அது அது அந்த கூனி குறுகிறார் பற்றியா அன்னைக்கு அவர் அதை உணர்றதுன்றது அதுதான். நிறைய பேர் நம்ம சாரி கேட்போம். நிறைய பேர் லைஃப்பில் நிறைய உறவினர்கள்கிட்டயே நம்ம போயிட்டு நிறைய தப்பு பண்ணிட்டு அவங்க எதிர்க்க சாரி கேட்டுட்டு, சாரி கேட்ட அடுத்த நிமிஷமே பின்னாடி போயிட்டு இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி தான் பண்ணுவாங்க. அந்த சாரிக்கு ஒரு வேல்யூவே இல்லாமல் இருக்கும் உனக்கு. சும்மா நானும் கேட்குறேன்னு கேட்குறது சாரியை, நான் சாரி கேட்டுடுறேன், நீ என்னை சாதாரணமாக நடத்து, சாதாரணமாக இரு என் கூட அப்படின்றது தான் அவங்க பண்ணுறது. ஆனால் உண்மையிலேயே மனசார நம்ம பண்ணது தப்பு தான் அப்படின்றது ஒரு மனுஷன் உணர்ந்தா, அவன் பெரிய தப்பே பண்ணியிருந்தா கூட அவனை நான் உலக புகழ் பெற்று முருகன் மீது பாடல்களை பாடுற மாதிரி ஒரு சக்தியே அவருக்கு கொடுப்பேன். எல்லாம் அந்த நாக்கில் அந்த வேலை வச்சுட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ பார்க்குறீங்களா தம்ப்நெயிலில், முருகர் அருணகிரிநாதருக்கு தான் பண்ணுறாரு. அத்தை திருவண்ணாமலையிலேருந்து தான் அவர் உழுந்து சூசைட் பண்ணிக்கிறதுக்கு போகிறார். அவரை வெறும் உணர்ந்திருந்தா அவர் ஏன் வெறும் சும்மா உணர்ந்திருந்தா அவர் ஏன் சூசைட் பண்ணிக்க போகிறாரு? அவர் செய்யறத அந்த போயிட்டு மலை மேலேருந்து கீழே உழற வரைக்கும் அவங்க சிஸ்டர் அந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்ட பின்னாடி தான் செய்கிற தப்பை உணர்ந்தது, உடம்பெல்லாம் அவருக்கு அவராகவே 100 ஊசிங்களை குத்திக்கிட்ட மாதிரி அதை பற்றி ஒரு அக்லியாக தன்னைத்தானே ஒரு அசிங்கமாக நினச்சிக்கிட்டே அந்த அளவுக்கு உணர்றது, அந்த அளவுக்கு தான் செய்த தப்பை உணர்றதுன்னு சொல்லலாம். பெல் அடிச்சுதுங்களா? அப்போனா நாட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் எவ்வளோ பெரிய தப்பு செய்தாலும் போயிட்டு இது ஏன்னா அவங்க ஏதோ ஒரு சூழ்நிலையிலால் மாட்டியிருப்பாங்க. ஒரு வகத்தொகை இல்லாமல் ஏதோ ஒரு சூழ்நிலையில் மாட்டி அதனால் வேண்டி, ஆனாலும் அவங்க விலை மாதர்கிட்ட தான் போயிருப்பாங்க. அதனால் வந்து ஒரு உயிர்கொலையே பண்ணுற மாதிரி. ஏன்னா எல்லாருக்கும் மைண்டில் தோணும், நம்ம பெரிய பெரிய இதுங்களை கள்ளக்கடத்தலில் போயிட்டு பெரிய பெரிய இதுங்களை வந்து குழந்தைங்களெல்லாம் வந்து இந்த மாதிரி இது பண்ணிவிட்டு அவங்க உணர்ந்துட்டாங்கன்னா அப்போ அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அற்புதம் நடக்குமானா நடக்காது. இது வந்து போனது ஒரு பக்கம் விலை மாதர்ன்றது ஏதோ ஒரு சுச்சுவேஷன், அவர் முன்ஜென்ம கர்மாவோ ஏதோ ஒரு இது விஷயம் மாட்டிட்டார் அதில். ஆனாலும் அவங்க சிஸ்டர் வந்து அவ்வளோ இதுவாயிடுச்சா உனக்கு, நீ என்னையே யூஸ் பண்ணுன்னு சொல்லும்போது அந்த க்ஷணம் அவர் உடம்புல ஒரு பயங்கரமான எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோன்னு சொல்லிட்டு சூசைட் பண்ணிக்கிறதுக்காக போகிறாரு அந்த திருவண்ணாமலை உச்சிக்கு. ஆனால் அந்த போகிறதுக்கும் அந்த வீட்டுக்கும் இடைப்பட்ட தூரத்தில் அவர் எந்த அளவுக்கு அதை உணர்ந்தார், தன்னைத்தானே வந்து ஒரு அசிங்கமாக உணர்ந்தார். தன்னைத்தானே ஐயோ இப்படி பண்ணிட்டுமேன்னு பயங்கரமாக உணர்ந்தார். அதை சும்மா உங்கூட்டு எங்கூட்டு உணர்வு இல்லை, அப்படி அதை சொல்லி சொல்லி அதை விதவிதமாக ஒரு வார்த்தைகள் மாதிரி, ஒரு பழமொழி மாதிரி, ஒரு கவிதை மாதிரி, ஆனால் ஒரு உள்ள ஆழ்ந்த அர்த்தத்தோடு அதை விவரிக்கிறார். அந்த அசிங்கத்தை ஒவ்வொரு நாள் நடந்தது இப்படிலாம் பண்ணிட்டுமே அப்படிலாம் பண்ணிட்டுமே அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லி புலம்பி போயிட்டு அந்த திருவண்ணாமலையிலேருந்து கீழே சூசைட் பண்ணிக்க போகும்போது அந்த முருகர் வந்து காட்சி கொடுத்துட்றாரு. இந்த மாதிரி ஒரு மனுஷனுக்கு வந்து நீ என் பாடல்கள் பாடுறது மூலமாக உனக்கு உலக புகழ் பெறுவனின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து அவர் கொடுக்குறாரு, அந்த அருளை கொடுக்குறாருன்னு சொல்லலாம். அதனால்தான் ஏன் இந்த பாட்டு வந்து இதுவே இல்லை, திருப்புகழும் சரி, இல்லை இவரை கும்பிட்டாலும் சரி, எல்லாமே வந்து அந்த ஒரு அடிக்ஷனுக்கு யாரோ போயிடுறாங்க, இல்லை ஏதோ ஒரு பயங்கரமான ஒரு போதைக்கு போயிடுறாங்க. அவங்க அதுலேருந்து வெளியே வரணும். அந்த வெளியே வரணுன்றது வந்து அவர் அந்த வீட்டிலேருந்து மலை வரைக்கும் போகிறாரு, அந்த இடம் அவங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கும், அவங்களுக்கு ஒரு தொழில் கிடைக்கும் அப்படின்றது எப்படின்னா, முருகர் வந்து அதை அவருக்கு செஞ்ச இது பண்ணி இன்னைக்கு உனக்கு உலகம் என் பேர் என்னுடைய பாடல்களே பாடுற மாதிரி உனக்கு ஒரு அருளை ஆசீர்வாதத்தை கொடுத்து அவர் நாக்கில் அவர் வேலால் இது பண்ணி அவருக்கு உலக புகழ் பெற மாதிரி பண்ணுறாரு பாருங்க. அதுதான் நம்மளுக்கு வேலையாவோ தொழிலாவோ நம்மளுக்கு அற்புதமாகவே அந்த விஷயத்துலேருந்து மீண்டுட்டு அதோடு விட்டுட்டு போகல, உலக புகழ் பெற மாதிரி அது ஒரு வேலை தானே, அது ஒரு தொழில் தானே. அது மாதிரி வந்து அந்த கடவுளை நோக்கி வணங்குதல்ன்றது அப்போல்லாம் மகாராஜாங்களை போற்றி பாடுனா அவங்களுக்கு தங்க காசுகள் தரது அந்த மாதிரிலாம் இருக்கும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி இவருக்கு வந்து அந்த மனசில் இருக்கிற அந்த ஒரு பயங்கர கில்ட்டை தொடைக்கிற மாதிரி ஒரு அற்புதமான விஷயத்தையே நீ பண்ணுவன்ற மாதிரி முருகர் கொடுத்துட்டு போகிறார். அதனால தான் இந்த பாட்டை பாடும்போது அடிக்ஷன்லேருந்தும் நீங்கள் வெளியே வர மாதிரியும், அதே சமயத்தில் ஒரு நல்ல வேலை, உங்களுக்கு சமுதாயத்தில் ஒரு கெட்ட பேரே இருந்தது, அதை நல்ல பேராக மாத்திர ஒரு விஷயம் நடக்கலாம். அது ப்ரொஃபஷ்னலே இல்லை, அது வேலை தான் தொழிலேன்றது இல்லை, வேறு எதனா ஒரு விஷயத்தில் கூட நீங்கள் ஒரு கில்ட்டில் இல்லாமல் அதுலேருந்து வெளியே வந்து உங்களுக்கு மனசு திருப்தி தர மாதிரி ஒரு விஷயமும் நடக்கலாம், இல்லை வேலை கிடைக்குது அந்த மாதிரி விஷயமும் இது நடக்கலாம். ஆனால் இதை நீங்கள் 11 முறை டெய்லி சொல்லணும். இன்னும் சொல்லப்போனால் இதை வந்து சம்மந்தப்பட்டவங்களே 11 முறை சொல்கிறது தான் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ ரொம்ப சின்ன பசங்க அதுங்க சரியாக படிக்க மாட்டேன்றாங்க, எப்போ பாரு வந்து ரொம்ப அந்த கவனம் சிதறல் இருக்குது, இந்த மாதிரி தான் அந்த செல்ஃபோன் addiction இந்த மாதிரிலாம் இருக்குதுன்னா, அப்போ அவங்க அம்மா அவங்க அந்த மாதிரி அவங்க அப்பாவோ அவங்க இதுவோ தான் பொதுவாகவே அம்மாவுங்க தான் படிக்கிறாங்க. அது ஏன்னு எனக்கு தெரியல இன்னைக்கு டேட்டு கூட. மற்றதுக்கெல்லாம் அந்த கிரெடிட் வந்து அப்பா அவங்க எதிர்பார்க்கும்போது இந்த மாதிரி விஷயங்களை என்றைக்குமே அம்மாவங்க தான் பண்ணிகிட்ருக்காங்க. அது மட்டும் எனக்கு ஒன்றும் புரியல. அது மாதிரி வந்து ஒரு அப்பா கூட அந்த மாதிரி தன் குழந்தை வந்து நெறிப்படணுன்றதுக்காக வேண்டி 11 முறை படிக்கலாம், அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். 11 முறை பாட்டாக கொஞ்சம் அது வந்து ஒரு பாட்டு மாதிரி ஒரு எங்கேயோ நான் பார்த்தேன். அந்த லிங்க் ரொம்ப நல்லா இருந்தது. அந்த அவங்க அதுக்கு மியூசிக் வந்து பின்னாடியும் வந்து உங்களுக்கு இது இருக்குது. எல்லா திருப்புகழுமே அவங்க பண்ணியிருக்காங்க அவங்க சேனலில். அதில் அப்புறமா சொல்கிறேன், எனக்கு நான் எங்கே பார்த்தேன்னு ஞாபகம் இல்லை. இப்போதைக்கு நான் உங்களுக்கு அந்த பாட்டு போட்டுடுறேன். இதில் அந்த டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். பெருக்கச்சஞ்சலி சலித்துக்கந்த் அப்படின்னு வரும். பெருக்கச்சஞ்சலி துக்கந்துன்றதை நீங்கள் வந்து அது ரொம்ப நிறைய இல்லை, இது மாதிரி தான், முத்தை தெரு மாதிரி தான், அவ்வளோ அளவு தான் இருக்குது. ஆனால் அவர் பாருங்களேன், அந்த அருணகிரிநாதர் பாடினது எல்லாமே அந்த ஒரு எதுகை மோனையோடு இருக்குதா, அந்த கவித்தன்மை வந்து ஒரு பாடலுக்கு ஏற்ற மாதிரி. எப்படி வந்து நம்மளுக்கு இவங்கெல்லாம் வாலி இவங்கெல்லாம் பாடல் எழுதும்போது உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவங்க எழுதும்போது அந்த பாடலுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும் அது. அந்த மாதிரி அவர் அது அந்த இவர் தான் கொடுக்குறாரு, அதை முருகர் தான் அவருக்கு அந்த அருளை கொடுக்குறாரு. அந்த மாதிரி ஒரு பாடல் எழுதுகின்ற ஒரு விஷயம் சொல்லலாம். அந்த பாட்டினுடைய மீனிங்கை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அந்த பாட்டு வந்து நான் அது ஃபஸ்ட்டு அப்படி தொடங்குது. பெருக்க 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 கஞ்ச் பெருக்கச்சஞ்ச் சளித்துக்கந்த். இது வந்து அப்படியே மனப்பாடம் ஆகி போகணும். டெய்லி 11 முறை 11 முறை சொல்லி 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 உங்களுக்கு மனப்பாடம் ஆயிடணும். இது அதுக்கு தானான்றது இல்லை, வேறு எல்லா விஷயத்துக்கும் கூட உங்களுக்கு நல்லது நடக்கும். இது ஒருவேளை டெய்லி 11 முறை இது பண்ணிங்களான்னு சொல்லலாம். அதில் அந்த மாதிரி வந்து அதில் அந்த அந்த எதுகை மோனையோடு பாடுறதுக்கு இது வந்து எல்லா திருப்புகழுமே இருக்கிற அந்த சேனல் பின்னாடி வேறு அவங்க ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் பின்னாடி அதுக்கேற்ற மாதிரி அவர் அந்த பெண்கள் இதுக்கிட்ட போகிற மாதிரி, நீ வள்ளியோட நீ குரத்தி பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லும்போது பின்னாடி அந்த ஏஐ இது மூலமாக உங்களுக்கு வள்ளி க்ரீன் கலராக வந்து கல்யாணம் பண்ணிக்கிறது, அந்த எல்லா காட்சிங்கள்லாம் ஏஐயில் கொண்டு வர்றாங்க. அந்த பாடலினுடைய இதுவும் போகுது, அந்த பாடலினுடைய எழுத்துக்களும் போகுது, அதுக்கான மீனிங்கும் போகுது அதில் அந்த வீடியோவில். அது பார்த்துக்கிட்டே இருந்தேன், எங்கே விட்டேன்னு தெரில. அந்த அதனுடைய இதுவை அந்த அந்த பாட்டினுடைய அந்த ஃபுல்லாகவே எல்லா திருப்புகழ் கூட இதுவை வந்து அந்த சேனல் யாழுன்னு தொடங்குது. அது அந்த சேனலோட பேர் வந்து யாழுன்னு தொடங்குது. அதில் நல்லா அவங்க மியூசிக்கும் அதுக்கு நல்லா போட்டிருக்காங்க. அந்த மியூசிக்கு நம்ம கூட பழகிக்கிட்டோம்னா நம்ம இது சும்மா படிக்கிறத விட அந்த மாதிரி ஏதாவது ஒரு மியூசிக்கோடு சொல்கிறது தான் அது ரொம்ப முருகருக்கு ஏதுவானதாக இருக்கும். அது பிரபஞ்சத்தில் நல்ல அலைகளை ஏற்படுத்தும். ஏன்னா இசைக்கு வந்து அந்த பிரபஞ்சத்துக்கு ஏற்றுக்கக்கூடிய, அதனால தான் நம்ம கடவுள்கள் பாடல்கள்லாம் நம்ம பாடும்போது இந்த பாடி பண்ணுறதுக்கு ஒரு எஃபெக்ட் உண்டு. நீ சும்மா கடகடான்னு படிக்கிறதுக்கு ஒரு இருக்குது. கந்த சஷ்டி ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு அதுக்குன்னு ஒரு ராகம் செட் பண்ணாங்க பாருங்கள், அங்கே இருக்குது அது. இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அவங்க ஒரு செட் பண்ணியிருக்காங்க ஒன்று. செட் பண்ணது மட்டும் இல்லை, மீனிங்கும் போது, வீடியோவில் மீனிங்கும் போது, மேலே வந்து பாடலும் போது, யாழுன்னு தொடங்குது அந்த அந்த இது சேனல் இது வந்து யாழுன்னு தொடங்குது. ஃபுல்லாக நான் பார்க்க மறந்துட்டேன். இது வந்து அது மீனிங் என்னன்னு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். மீனிங் மட்டும் சொல்கிறேன், அந்த பாட்டை நான் படிக்கல, டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். நான் மிகவும் மனக்கலக்கம் அடைந்து ஒழுக்கக்கேடு உடையவனாக, நற்புத்தி இல்லாமல், பின்னர் பிழைக்கும் வழியும் இல்லாமல். அங்கே வருது பாரு உங்களுக்கு மேட்ரு. வேலை தொழில் வேலை அதுங்களுக்கும் போல தப்பும் பண்ணுறேன் நான் அப்படின்னு அந்த மலைக்கு போகிறதுக்கு முன்னாடி, சூசைட் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி அவர் புலம்புற புலம்பல் இது. ஆனால் இவர் இந்த பாட்டெல்லாம் அவர் கொடுத்த அந்த அருள் ஞானம் கொடுத்த பின்னாடி கூட எழுதியிருக்கலாம். ஆனால் அவர் மனக்குமுறலினுடைய விஷயம், அவர் வீட்டிலேருந்து அந்த சூசைட் பண்ணிக்க போகிறதுக்கு முன்னாடி நடந்த அந்த தன்னைத்தானே உணர்தல், தன்னைத்தானே தான் செய்த குற்றத்தை இது பண்ணுறது அப்படின்ற ஒரு விஷயம், உணர்தல் அப்படின்றது. அதில் வந்து பின்னர் பிழைக்கும் வழியும் இல்லாமல் குறைபாடு உற்று போகும்படி விலை மகளிர் என்னை அன்போடு, என்னை அன்பு கொண்டு தங்களிடம் அழைத்து, அவங்கக்கிட்ட விலை மாதிரி எங்கள் தாங்கிட்ட அழைச்சி தங்களுடைய காம கலைக்குள் சிக்கும்படி பரிவு காட்டுவது போல பிணித்து, அவங்களுடைய காம உணர்வுகளெல்லாம் ஒரு கலை மாதிரி பண்ணி என்னை இழுத்துட்டாங்க அந்த விலை மாதர்கள். தங்களுடைய மார்பகங்களை தந்து தழுவாத வண்ணம் அவங்கள வந்து அப்படியே அவங்க அதெல்லாம் காட்டினாலும் அதை நான் தழுவாத மாதிரி அவங்க எப்படியெல்லாம் பண்ணி என்கிட்ட வந்ததை அதுக்கிட்ட மேலும் மேலும் அந்த தப்பை நான் பண்ணாத தழுவாத மாதிரி என்னை காப்பதற்காக உனது திருவடியை தந்து நான் தொண்டு செய்து உன்னை பற்றும்படியான ஞானக்கண், என் அறிவுக்கண்ணை நீ செழிந்தோங்க செஞ்ச. அது இல்லாமல் செந்தமிழில் நான் பாட்டு பாடுற புலவன் என்ற பட்டத்தை இந்த உலகத்திலேயே இருக்கிறவங்க எல்லாரும் சொல்கிற மாதிரி நீ எனக்கு கொடுத்துட்ட. ஞானக்கண் பெற அது கிடைக்கிறதுக்கான புகழை பெறத்துக்கும் அருள் மனசு கொண்டு உதவுவதற்காக அந்த உள்ளம் பூரித்து கண்ணெல்லாம் கழிக்கிற மாடி அதில் உன்னை வணங்கி குளிர்ந்த அந்த பாட்டினுடைய மீனிங் இதெல்லாம் அவர் முதல்ல சொல்லிடுறாரு, நல்லா எல்லாருக்கும் புரிகிற விஷயத்த சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த போற்றி பாடுறாரு இல்லைங்களா, அந்த போற்றி பாடுறது தான் அவருக்கான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியாகவே கொடுத்தது முருகர். நீ என்னை புகழ்ந்து அந்த அதில் நடுவில் மனக்குமுறல்களும் வரும், நீ எப்படி மீண்டு வந்த அந்த விஷயத்துலேருந்தும் வரும், அதுலேருந்து நீ மீண்டு வர விஷயத்தை சொல்கிறதோடு இல்லாமல் என்னை புகழ்ந்து பாடுறது தான் உன்னுடைய ஜாபு ஆஃபர் கொடுக்குற உனக்குன்றதை அவர் கொடுக்குறது. அப்போது நாக்கில் அந்த வேலை வச்சு அதனுடைய மீனிங் தான் இப்போ சொல்கிறது தான் உங்களுக்கு. இதுலேருந்து கொஞ்சம் அதில் புகழ்ந்து பாடுறதுல இன்னும் கொஞ்சம் வேறு, முதல்ல நான் சொன்ன 4 வரி நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இது அவரை புகழத்துக்காக சொல்கிறார். அருள்மணம் கொண்டு உதவுவாயாக, உள்ளம் பூரித்து கண் கழிக்கும்படி தண்டனிட்டு வணங்கி குளிர்ந்த தினைப்புனத்தில் செவ்விய குறப்பெண்ணாகிய வள்ளிக்கு அன்பு பெருக மனம் தளர்ந்தவனே, தேவர்கள் சோர்வு அடையச் செய்து அங்கு வலிமையை காட்டி கர்வத்துடன் எழுந்து அந்த தேவர்களை பிடித்து அலைந்து தன்னுடைய திறமையால் அவர்களை அழித்து வருந்திய சூரனுடைய தலையை, அந்த தேவர்களையெல்லாம் டயர்டாக பண்ணார் சூரன், அவனை வந்து நீ தலையை இது பண்ணிட்டு அவங்கள அழித்து அந்த தேவர்களை டயர்டாக பண்ணி அவங்கள சோர்ந்து போகிற மாதிரி பண்ண அந்த சூரனுடைய தலையை போய் அறுத்து பந்தடிப்பது போல் அடித்து அந்த வலிய கிரௌஞ்ச மலையை கண்டு அதை பொடியாக்கி திருச்செந்தூரில் புகுந்து அங்கு வாழ்பவனே, அனைவரும் மேம்பாடுற பிரணவமாகிய நமசிவாய என்ற ஐந்தெழுத்தின் பொருளை தில்லையில் கூத்தாடும் தந்தையின் காதில் முறைப்படி உபதேசித்த பெருமானே அப்படின்னு நீ வந்து அந்த கிரௌஞ்ச மலை இது பண்ணி அந்த சூரபதுமன் அந்த இதுங்களெல்லாம் தேவர்களெல்லாம் டயர்டாக பண்ணவன தலையை நீக்கத்தோடு இல்லாமல் அந்த ஓம் நம சிவாயின்னு சொல்லிட்டு தில்லை இதுவாக நடராஜர் அவர் இருக்கிறாருல்ல அங்கே இது சிதம்பரத்தில், அவர் காதில் போயிட்டு நீ வந்து அந்த நமசிவாய என்ற பிரணவ இது வந்து நீயே உங்கள் அப்பாவுக்கு வந்து நீ சொன்னியே அப்படின்னு அவரை பாராட்டியும் சொல்கிறாரு, தான் செய்த தப்பையும் சொல்கிறாரு, என்னை மன்னிச்சோம், எனக்கு ஒரு வாழ்வு அளித்து எனக்கு ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வேறு நீ கொடுத்தன்றாரு. இந்த பாட்டினுடைய பொருள் அதுதான். என்னை அதுலேருந்து மீட்டு இப்படி பண்ணன்றது தான் அந்த பாட்டினுடைய பொருளே. எதனால் அதை பாடினா வேலை கிடைக்கும்ன்றது இல்லை, எதனால் அதை பாடினா அடிக்ஷன்லேருந்து வெளியே வர்றதுக்கும் உதவும், இல்லை வேறு ஏதோ கெட்ட பேரோ வேற ஒரு சமுதாயத்தை வீட்லேயோ உங்களுக்கு கெட்ட பேர் இருந்தால் கூட நீங்கள் இதை பண்ணும்போது அந்த கெட்ட பேரிலேருந்து விடுபட்டு நல்ல பேர் வர்றதுக்கு இது அமையும். ஆனால் இது ஒரு நாள் கணக்கெல்லாம் கிடையாது. இது டெய்லியே 11 முறை நீங்கள் படிச்சுட்டு தான் மனப்பாடமே ஆகிடும். அதை வந்து நீங்கள் டெய்லியே என்னைக்கு உங்களுக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த பர்சன் மாறுறதோ இல்லை நீங்களேவே அதை படிக்க போகிறீங்கனாலோ அந்த நாள் வரைக்கும் அந்த 11 முறை படிக்கலாம். ஏன்னா அது ஒன்றும் அவ்வளோ பெருசு கிடையாதுன்றதுனால அது நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். தயவு செஞ்சு என் சேனலில் தான் கொஞ்சம் விருப்பப்பட்டு தான் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி உனக்கு கொஞ்சம் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி என்ன மாதிரி வீடியோலாம் எந்த வரும்னு அவங்களுக்கு எடுத்து சொல்லி அவங்கள பார்க்க வச்சு எனக்கு சப்ஸ்கிரைப் வாங்கி கொடுங்கன்னே நான் கொஞ்சம் ரிக்வஸ்ட் பண்ணியே உங்ககிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொல்லலாம். அந்த டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன் அந்த ஃபுல் பாட்டை. மொத்தமே ஒரு 10 லைனோ என்னவோ தான் இருக்குது அந்த பாட்டு. அது வந்து 11 முறை நீங்கள் வந்து இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லலாம். 10-15 லைன் தான் இருக்கும் அது. அது மாதிரி பெருக்கச் சஞ்சலித்து கண் தலுற்று புன் தியற்றுப்பின் அப்படின்ற மாதிரி வரும் அந்த பாட்டு. அதில் ஒவ்வொரு லைனுமே இப்போ நான் சொன்ன மீனிங் தான் அதுக்கான மீனிங். முடிஞ்சால் அந்த மீனிங்கை கூட அதில் போட முடியுமான்னு பார்க்குறேன். முடிஞ்சால் அந்த மீனிங்கும் கூட அந்த டிஸ்கிரிப்ஷனில் போட முடியுமான்னு பார்க்குறேன். 11 முறை தயவு செஞ்சு படிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். எப்போ டைம் கொடுக்குதோ படிங்க. அன்றைக்கி நீங்கள் அசைவம் சாப்பிட்டீங்களா, நீங்கள் இது பண்ணிங்களா, விளக்கு ஏற்றுனீங்களா, அதெல்லாம் வேணாம். இதெல்லாம் ஒரு பக்கம் தள்ளிடுங்க. இது கான்செப்ட் 11 முறை அதை நீங்கள் டெய்லி படிக்கணும். என்றைக்கோ ஒரு நாள் டைம் இல்லை விட்டு போச்சுன்னா விட்டுடலாம், பரவாயில்ல. அது பீரியட்ஸ் டைம் அதை பற்றி எனக்கு ஒன்றும் புரியல. பீரியட்ஸ் டைமில் நீங்கள் அது வேணால் அந்த சமயம் அந்த ஒரு 3 நாள் வேணால் தள்ளி வச்சுக்கலாம். 3 நாள் வேணால் படிக்கிறத விட்டுடலாம். எனக்கு என்னமோ ஸ்லோகம் சொல்கிறதுலலாம் ஒன்றும் பெருசாக தப்பு வரும்னு தோணலை. இருந்தாலும் நான் அதை அப்படி சொல்கிறேன். அந்த ஒரு 3 நாள் தள்ளி இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் படிக்கலாம்னு தோணுது எனக்கு. இது கரெக்டாக பூஜை ரூமில் தான் உட்காந்து படிக்கணுமா அதெல்லாம் இல்லை. எங்கே டைம் கிடைக்குதோ அங்கே அந்த முடிஞ்ச வரைக்கும் 11 முறை ஒரே சமயத்தில் சொல்லிட்டு பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் 11 முறையை ஒரே சமயத்தில் சொல்லிட்டு பாருங்கள். டைம் இல்லாத பட்சத்தில் மட்டும் ஸ்ப்ளிட் பண்ணி வேணால் கூட சொல்லிக்கங்க அப்படின்னு சொல்கிறேன். இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கும். இந்த வீடியோவே வந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்துலேருந்து விடுபட்டு ஒரு வருவீங்கன்றதுக்கான ஒரு கடவுள்னால் அனுப்பப்பட்ட ஒரு வீடியோவாக நீங்கள் இதை பார்க்கலாம். ஏன்னா இன்னைக்கு கிருத்திகை அன்னைக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். இது கிருத்திகை முருகரால் தான் எனக்கு இது வந்து இன்றைக்கி வர வர இப்படி தான் அக்டோபர் 14ஆம் தேதியிலேருந்தே நான் போடுற வீடியோ எல்லாமே நானாக போடுற வீடியோ இல்லை, அது ஏதோ ஒரு சித்தராலேயோ கடவுளாலேயோ திரும்ப திரும்ப இன்றைக்கி இதை போடு இன்றைக்கி இதை போடுன்னு நேற்று நான் டிசைட் பண்ணல, காலையில் நான் டிசைட் பண்ணல, மத்தியானம் தான் அது டிசைட் பண்ணப்படுது. அது எப்படியோ ஒன்று முருகர் வந்து உணர்த்துறாரு. தயவு செஞ்சு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி அந்த ஆல் இந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கன்னு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.